இதான் சார் இந்த விரிச்சி பூ, இட்லி பூன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ சேல்ஸுக்காக முதல்ல வந்து ஏர் வச்சுருக்கிறத போட்டால் பார்த்துருப்பீங்க, உற்பத்தி பண்ணதை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி தான் மேல் பாயை ஓப்பன் பண்ணியிருக்கோம். சூரிய ஒளியே இன்றைக்கி தான் படுது.
ஓ!
ஒரு நூற்றி இருபது நாள் கழித்து இன்றைக்கி தான் சூரிய ஒளியே படுது. இப்போ வந்து ஒரு ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிமு தலை வந்து திடீர்னு வெயில் போட்டதுனால கொழுந்தெல்லாம் வதங்கும், வதங்கி நிமிந்துரும்.
ம். ம்.
அது தெளிஞ்சதுக்கப்புறம் தான் ஆமாம் இனிமேல் டேரெக்ட் வச்சுக்கலாம்.
இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி நீங்க குடுக்கறத டைரக்ட்டா வச்சுக்கலாம். வச்சுக்கலாம். ஆ.
இப்போ இந்த ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூரிய ஒளி படுறதுனால இந்த வாடல் இருக்குது. இது தெளியும்.
ம்.
இது தெளிஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ வெயிலுக்கு பாருங்கள், கொழுந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. இதில் வேர் இல்லாத செடி டேமேஜ் எல்லாம் இங்கேயே போயிடும் பாருங்க, போயிருக்கு.
ம்.
இந்த மாதிரி இங்கேயே போயிடும். இது போகத்தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
ஓ!
இது வந்து பார்த்திங்கன்னா எப் எந்த அளவுக்கு செடி ஒரு
நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு தேவையான நிறைய நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.